வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டம் கேத்தி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏஐடிஎஸ் ஆலோசகராக பணிபுரியும் என் சுரேஷ் பாபு தற்காலிக பணி ஊழியராக வேலை செய்கிறார். இவர் அரசு குடியிருப்பில் வசித்து வருகிறார். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை செய்யும் பணியாளர்களை மிரட்டுவதும் அதட்டுவதும் வாடிக்கையாக உள்ளதால் அங்கு பணிபுரிபவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இவர் அரசு பணியாளர்கள் மிரட்டுவது வட்டார மருத்துவ அலுவலருக்கு தெரிந்தும் கண்டுகொள்வதில்லை. எல்லா விஷயங்களிலும் இவருடைய தலையீடு உள்ளதால் ஒவ்வொரு அரசு ஊழியர்களையும் மிரட்டி வருகிறார். இவரை தேடி பல்வேறு துறை உயர் அதிகாரிகள் வீட்டிற்கு வருகின்றனர். அதை வைத்துக்கொண்டு நான் நினைத்தால் எதையும் செய்வேன் என்று மிரட்டுகிறார். அதனால் இவரை மருத்துவமனையை விட்டு வெளியேற்றுமாறு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். புதிதாக வரும் பெண் அரசு ஊழியர்களிடம் தவறான அணுகுமுறை தொடர்பாக புகார்கள் சொல்லப்பட்டிருந்த போதிலும் பொதுவெளியில் புகாரளிக்க முன்வராதால் அதிகாரிகள் முன்வந்து நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்று பாதிக்கப்பட்டவர்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்பார்ப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
வில்லியனூருக்கு பெருமை சேர்க்கும் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி இன்று நடைபெற்ற போட்டியில் அபார வெற்றி பெற்றது. இப்போ போட்டியில் அதிக சிக்சர் அடித்த வீரர் திரு ரோஹித் அவர்களுக்கு பரிசு வழங்கினேன். இதற்கெல்லாம் பெருமைக்குரியவர் மோகித் கிங்ஸ் அணியின் உரிமையாளர் அருமை சகோதரர் திரு ரவிக்குமார் அவர்களை சாரும். நன்றி சகோதரா. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தேர் திருவிழா பிரம்மோற்சவத்தில் ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமையன்று பதினொன்றாம் நாள் உற்சவத்தில் இரவு புஷ்ப பல்லக்கில் மாடவீதி புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி வரதராஜ பெருமாள் சுவாமி ஆலயத்தில் இருந்து இன்று ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு ஏழு மணி அளவில் பெருமாள் சுவாமி வீதி உலா புறப்பாடு நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் சுவாமிக்கு தீபாரணை செய்து கொண்டு பெருமாள் அருளை பெற்றார்கள்.